அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த ஊசி, அதாவது தைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஊசி எப்படி காந்தமாக மாற்றுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வந்து இரும்பு பொருட்களோட ஒட்டு தான் என்ன இதுன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இரும்பு பொருட்களோட ஒட்டலை. சரி, இப்போ இதை காந்தமாக மாற்றுறதுக்கு நம்ம புத்தகத்தில் இருக்கிற மாதிரி செய்வோம். இப்போ இந்த காந்தத்தை எடுத்து இந்த ஊசி மேலே தைக்கணும். 20 அல்லது 30 முறை தேய்க்க சொல்கிறாங்க. ஒட்டி வச்சிருந்தாலும் காந்தமாக மாறும். இப்போ இதை தேய்ச்சி முடித்தாச்சு. இப்போ இந்த ஸ்டாப்லர் பின்னோட ஒட்டு தான் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். பாருங்க, ஒட்டு. அப்போ இது வந்து என்ன மாறிடுச்சு? காந்தமாக மாறிடுச்சு. அதாவது ஒரு காந்த ஊசி போன்று செயல்படுகிறது. தூக்குது பாருங்க. சரி, இப்போ இந்த காந்த ஊசியை அதை தொங்க விட்டு இது வடக்கு தெற்கு திசையை காட்டுதா என்ன இதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த தண்ணி மேலே மிதக்க விட்டுருக்கிறேன். இப்போ சுற்றி விடுவோம், பார்ப்போம் எந்த திசையை காட்டுது. சுற்றி விட்டாலும் இந்த வடக்கு தெற்கு திசையை காட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஊசி வடக்கு தெற்கு திசையில் நிற்கிது. நான் வந்து மேப்பு காட்டுறேன் பாருங்கள், ஃபோனில் நார்த்து சவுத் அதே திசையில் அந்த ஊசியும் நிற்கிறத பார்க்கலாம். இதை சுற்றி விட்டாலும் என்ன பண்ணுது? பழைய திசைக்கு வந்துடுது. அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி 8ஆம் வகுப்பு அறிவியல் புக்கில் போட்டிருக்கிறாங்க. என்ன காரணம்னா, பூமியின் தென்பகுதி வடமுனையை ஈர்க்கிறது, கற்பனையான தென்பகுதி. அது மாதிரி பூமியின் வடபகுதி காந்தத்தின் தென்முனையை ஈர்க்கிறது. சரிங்களா? இந்த சோதனை வந்து நம்ம TNSED ஆப்பில் வந்து காந்தவியல் பாடத்தில் செஞ்சுருக்கிறாங்க. அது செஞ்சு பார்த்தோம், ஆன்சர் வருது. இது போன்ற சோதனை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.